என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
என் பேர் பகத்சிங் பழனிசாமி. நான் தேவேந்திரர் மறுமலர்ச்சி பேரவையினுடைய தலைவராக இருக்கேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் நாங்கள் இருக்கோம். இசக்கி ராஜா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தேவேந்திர சமுதாய மக்களை இழிவுபடுத்துகின்ற வகையில் பல்வேறு கூட்டங்களில் பேசி வர்றாரு. தேவேந்திர குல மக்களை பண்ணை அடிமைகள் என்றும், தலித்துகள் என்றும், பெண்களை பொட்டச்சிகள் என்றும் இது மாதிரி அருவருக்கத்தக்க வார்த்தைகள் இழிவுபடுத்தி பேசுகின்ற காரணத்தினால அவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சு கைது செய்ய வலியுறுத்தி திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். என் கூட இன்னும் பல்வேறு தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்த அமைப்புகள் கூட வந்து எல்லாரும் சேர்ந்து மனு கொடுத்துருக்கோம். ஆமாம், கைது பண்ணலை அப்படி இது அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
எடுக்கலைன்னா மாநில அரசுக்கு தெரிவிக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரை மாவட்டம் மேலூரிலே முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர் அவர்களுடைய படுகொலையை கண்டித்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த இயக்கங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த பல தலைவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கண்டன உரையை பதிவு செய்தார்கள். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்திலே தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் திருமாறன்ஜி, பிஎம்டி பாதுகாப்பினுடைய தலைவர் இசக்கி ராஜா போன்றவர்களெல்லாம் இன்னும் பல தலைவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய உரையை பதிவு செய்தார்கள். ஜனநாயக நாட்டிலே தாம் பாதிக்கப்படும் பொழுது தங்களுடைய கோரிக்கையை மக்கள் மத்தியிலும் சரி, அரசுக்கு எடுத்து வைப்பதிலும் சரி, அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அனைத்து சமுதாயத்திற்கும் உரிமை இருக்கிறது. அந்த உரிமையின் அடிப்படையிலே அவர்கள் போராட்ட களத்திலே நின்றார்கள். இந்த போராட்டம் என்பது நியாயமான போராட்டம், நாம் வரவேற்கிறோம். அதே வேளையிலே பிஎம்டி பாதுகாப்பினுடைய தலைவர், அந்த இயக்கத்தினுடைய தலைவர் இசக்கி ராஜா அவர்கள் தங்களுடைய கருத்தையும் தன்னுடைய கண்டன உரையும் பதிவு செய்கிறார். அவர் சட்டத்துக்கு புறம்பாக வன்முறையை தூண்டும் விதமாக கருத்துக்களை பதிவிடுதல் என்பது அமைதியாக இருக்கின்ற தென் தமிழகத்திலே புரட்சியையும் போராட்டத்தையும் ஏற்படுத்தும் விதமாக, கலவரங்களை தூண்டும் விதமாக அவர் உருவாக்கியிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பண்ணை அடிமைகளாக எங்களுக்கு வந்தவர் என்று சொல்லி அவர் யாரை சொல்கிறார் என்று தெரியவில்லை. அது ஒரு புறம் இருந்தாலும் கூட, அப்போ பண்ணை அடிமைகளாக வந்தவர் என்று சொல்லி அந்த போராட்டம் யாருக்கு எதிராக நடத்துகிறார்களோ அந்த சமூகத்தை சொல்லுவதாகத்தான் நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள முடிகிறது. அதே போன்று கோயம்புத்தூரிலிருந்து ஒரு தலைவன் இங்கே வருகிறார், பெட்டைகளை அனுப்பி கோஷம் போட வைக்கிறார் என்று சொல்லி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்களை பொட்டைகள் என்று சொல்லி ஒருமையில் இழிவுபடுத்தும் விதமாகவும் அவர் பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தொடர்ந்து இது போன்ற தென் தமிழகத்திலே வன்முறையை தூண்டும் விதமாக எஸ்ஐ ராஜா அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய கண்டன பதிவுகளை பதிவிட்டு கொண்டுதான் இருக்கிறார். அதை காவல்துறை பார்த்து கொண்டிருக்கிறது. இது ஜனநாயக நாட்டிலே எல்லாருக்கும் பேசுவதற்கான உரிமை இருக்கிறது. ஆனால் அந்த பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சமூகத்துக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும். அதே வேளையிலே அந்த சமூக இளைஞர்களை நல்ல வழியிலே நடத்த வேண்டும், வன்முறை இல்லாமல் கொண்டு செல்ல வேண்டும், அந்த சமூகத்தை அரசியல்படுத்த வேண்டும். இப்படித்தானே எஸ்ஐ ராஜா அவர்களுடைய அந்த பேச்சு இருக்க வேண்டும், அந்த தலைமையினுடைய பண்பு இப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் அவர் அதை விடுத்துவிட்டு அமைதியாக இருக்கின்ற தென் தமிழகத்திலே பிரச்சனையை உருவாக்கும் விதமாக தொடர்ந்து கருத்துக்களை பதிவு செய்தல் என்பது அவருக்கு அரசியல் சிந்தனையற்றதாகவும் அரசியல் அறிவற்றதாகவும் உள்ள ஒரு நிலையைத்தான் இங்கே குறிக்கிறது. அதே மேடையிலே அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார். அவருடைய பதிவு எப்படி இருந்தது? பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதியை பெற்றுத்தரும் விதமாகவும் அவர் அந்த சமுதாயத்திற்கு தேவையான உரையாகவும் இருந்தது, அந்த சமுதாயத்திற்கு தேவையான அரசியலாகவும் இருந்தது. இது ஒரு நல்ல தலைமை பண்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு, இது ஒரு நல்ல தலைவனுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் அங்கே இருக்கின்ற அமைதியாக இருக்கின்ற இளைஞர்களை பிரச்சனையை தூண்டி விட்டு விட்டு இவர் வாட்டில் பேசிட்டு அவர் வீட்டுக்கு போயிடுவார். இதனால் அங்கே பிரச்சனை வந்து மீண்டும் பல பிரச்சனைகளை சந்திக்கிறது அந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் தான். நான் கேட்குறேன், ஒரு காலத்தில் எங்கள் அண்ணன் ஜான் பாண்டியனை விட உணர்ச்சியை தூண்டி சமூகத்திலே வந்து புரட்சியை செய்ய வைத்த தலைவர்கள் யாருனாலும் இருக்க முடியுமா? இல்லை, அவர் போன்ற ஒரு அவர் அண்ணன் பேசி முடித்து விட்டு வெளியில் வந்தாவே அங்கே புரட்சி வெடிக்கும், அங்கே நீதி வெடிக்கும், புரட்சி வெடிக்கும், அங்கே கலவரம் வெடிக்கும், பல வழக்குகள் வரும், படுகொலைகள் வரும். ஆனால் அன்றைக்கு அது தேவைப்பட்டது. இந்த சமூகத்தை அடிமைப்படுத்தினார்கள். அடிமைப்பட்டவர்களிடம் தட்டி எழுப்புவதற்காக அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் தங்களுடைய உரையை நிகழ்த்தி இந்த சமுதாய மக்களை தட்டி எழுப்பினார். அன்றைக்கு தேவைப்பட்டது. ஆனால் இன்றைக்கு சமூகம் இணக்கமாக இருக்கிறது. எங்கேயோ ஒரு இடத்திலே தவறு நடக்கிறது என்பதற்காக ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் வன்முறையை தூண்டும் விதமாக எஸ்ஐ ராஜா அவர்கள் தொடர்ந்து பேசி வருகிறார். இது அந்த சமுதாயத்திற்கான நல்ல தலைமை இல்லை என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறோம். உன்னுடைய சமூகம், கல்வி, அரசியல், பொருளாதாரம் இதை மேம்படுத்துவதற்காக உங்களுடைய உரை இருக்க வேண்டுமே தவிர இருக்கின்ற இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டிவிட்டு அதன் மூலமாக தான் பிழைப்பு நடத்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் அரசியல் பிழைப்பு நடத்த வேண்டும் என்பதற்காக அப்பாவி அங்கே இளைஞர்களை நீங்கள் வந்து திசை மாற்றம், மடைமாற்றம் செய்வது என்பது இது ஏற்புடையதல்ல. இது நல்ல தலைமை பண்புக்கு ஒரு எடுத்துக்காட்டல்ல. நல்ல தலைமை பண்பு என்பது திருமாறன்ஜி போன்றவர்கள் அந்த சமுதாயத்திற்கு, அந்த சமூகத்தை வழிநடத்துவதற்கு நல்ல தலைமை பண்பாளராக இருக்கிறார்கள். இசக்கிராஜா போன்றவர்கள் இதனை கற்றுக்கொண்டு சமூக இளைஞர்களை திசை திருப்பி இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் கருத்தாக பதிவு செய்கிறோம். உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. நீங்கள் ஒரு படுகொலை நடந்திருக்கிறது, அந்த படுகொலைக்கு நீங்கள் ஜனநாயக அடிப்படையிலே ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்கள், அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிறீர்கள். இது நியாயமான விஷயம்தான். இதை யாரும் செய்யக்கூடாது என்று சொல்லி யாரும் சொல்ல முடியாது. அதே வேளையிலே மாற்று சமுதாயத்தை மிகவும் இழிவாகவும் கீழ்த்தரமாகவும் பேசுவது என்பது இது ஜனநாயகத்துக்கு முரண்பானது. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. இந்த போக்கை இசக்கிராஜா அவர்கள் மாற்றிக்கொண்டால் உங்களுடைய அரசியல் எதிர்காலமும் உங்களுடைய சமூகத்துக்கூட நலனும் நன்றாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். தோழர்களே, கனகராஜ், தலைவர், மருத மக்கள் கழகம்.